நிலவுல முதல் முதல்ல இது ஸ்பேஸ் டிராவல் பண்ணவர் முதல் முதல்ல ஹனுமான் தான் அப்படின்னு ஏதோ சொல்றாரு. ஒரு புராண கதை ஒண்ணு உண்டு. சூரியனை பார்த்தாராம் ஹனுமான் வந்து சிவப்பு பழம் போல இருக்கிற சூரியனை பார்த்தோன்னே அதை முழுங்கிடணும்னு ஆசைப்பட்டு ஆகாய வெளிக்கு போயிட்டாராம். போக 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 எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நடந்ததுன்னா இவர் சூரியனை முழுங்கிட்டாருன்னா உலகமே இருண்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்திரன்னு சொல்லி நினைக்கிறேன், வஜ்ராயத்தை வச்சு ஓங்கி ஒரு அறை விட்டான். அதுல ஹனுமான் வந்து கீழே விழுந்துட்டார். இப்படி எல்லாம் கதை. இதெல்லாம் இந்த கதைகள்லாம் வந்து கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கிறது. இப்ப இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தையெல்லாம் பார்க்கும்போது அவன் அப்படியே ஒரு பட்டன் அமுத்துவாரு, உடனடியே வந்து ரெண்டு பாறை டமால் டமால்னு சொல்லி ஒடுங்கி விழுந்துரும். இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்ரீலங்கா லங்காவுக்கு வந்து இவர் போனாரு, ஹனுமான் போனாரு. அங்க பெரிய சிம்மாசனத்துல வந்து ராவணன் உட்கார்ந்துருந்தாரு. உடனே தன்னுடைய வாழை டாயின் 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 டாயின்னு சுருட்டி பெரிய சிம்மாசனம் மாதிரி வச்சு ஸ்வைன்னு அது மேல குதிச்சு உட்கார்ந்தாரு. அப்படிலாம் பா பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. என்ன உங்க உங்களுக்கு மட்டும் கதை சொல்ல முடியுமா, அந்த காலத்துல எங்க ஆளுங்க கதை சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்படி மனம் மகிழ்வதற்காக மட்டும்தான் இந்த கதைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு அறிவியலை குட்டிச்சோறாக்குவதற்கு இந்த கதைகள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நம்முடைய பிரதம மந்திரி என்ன சொல்லிட்டாரு, முதல்ல நடந்த ஜெனட்டிக் என்ஜினியரிங் வந்து விநாயகர் தலையில வந்து மனுஷன் தலையில வந்து யானை வச்சாங்கல்ல, அதுதான் ஜெனட்டிக் என்ஜினியரிங். இப்படியெல்லாம் கதைகள் சொல்றது ரொம்ப ஆபத்து. மக்களுடைய மனசுல வந்து ரேஷனலா இருக்கணும். இவரு வீர சாவர்கர் வந்து இதுல இருந்தாரு, ஆஹ் அந்தமான் ஜெயில இருந்தாரு. ஒரு டெக்ஸ்ட் புக்ல, கர்நாடகாவில் டெக்ஸ்ட் புக்ல வந்து எழுது எழுதுனாங்க, அவர் அனுமான அவர் அந்தமான் ஜெயில இருந்தவர் ஒரு சின்ன பறவை உடி உருவெடுத்து அப்படி இந்தியாவுக்குள்ள வந்து போய்கிட்டு இருந்தாராம், மெயின்லேண்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருந்தாராம். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான கதைகள். மனுஷன் இந்த சின்ன குழந்தைகள் மனசுல இப்படிப்பட்ட கதைகளை உருவாக்கி விட்டோம்னா அந்த சின்ன குழந்தைகள் அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்களே. சயின்ஸ் அண்ட் ரேஷனலிசம் மட்டும்தான் நம்மை வழிநடத்த முடியும். ஏனென்றால் அவைகள் தான் உண்மை. மற்றவைகள் எல்லாம் பல சமயங்கள்ல இந்த புராண கதைகள் இதெல்லாம் வந்து நீதி நெறி முறைகளை போதிக்கிறதுக்காக அந்த இதுக்குள்ள வாழைப்பழத்துக்குள்ள வச்சு மருந்து கொடுத்தா நல்லா இருக்கும், ஈஸியா போயிரும்னு சொல்ற மாதிரி ஒரு கதை மூலமா இவைகள்லாம் சொல்லப்பட்டது உண்டு. அதனால அந்த தாத்பரியத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். கதைகள் வந்து கற்பனையானவைகள், இவைகள் நிஜ வாழ்வில் நடக்க முடியாதவை, நடந்து நடந்தேறியவை என்று சொல்லுவதும் கற்பனை தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கற்பனைகளே வந்து உண்மைகள்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு ஒரு நாடு வந்து மெடிவல் ஸ்டேஜ் இல்லை, அதுக்கும் பின்னாடி போய் குட்டிச்சவர் ஆகும், அப்படித்தான் ஆகும். ஏன் இந்த மாதிரிலாம் செய்யறாங்க அப்படின்னு அவங்களே ஒரு நிமிஷம் யோசிப்பாக்கணும். எப்படிப்பட்ட ஒரு அதல பாதாளத்துல நாட்டை தள்ள பாக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிக்கணும். புராண கதைகள் எல்லாமே இப்ப ஆகாயத்துல முதல்ல சஞ்சரிச்சது ஹனுமான்னு சொல்லி இவர் சொல்றாரு. தேவர்கள்லாம் ஆகாயத்துல தான் இருந்தா அதே புராண கதை சொல்லுது. முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆகாயத்துல இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, இவர் வந்து நாரதர் வந்து எந்நேரம் சப்பளாங்கட்டியை வச்சுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஆகாசத்தில் தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்றாங்களே, அப்போ அவங்கெல்லாம் முன்னாடி போனாங்க, ஹனுமான் மாதிரி போனாரா அப்படின்னு கேள்வி வராதா? இப்படி கதையை கதையாகவே பார்ப்போம்.